தமிழ் சினிமாவின் வில்லன் நடிகராகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து பிரபலமானவர்தான் நடிகர் saranraj. இவர் தொடர்ந்து தமிழ் உட்பட தென்னிந்திய மொழிகளில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர். அது மட்டுமில்லாமல் சங்கர் இயக்கத்தில் அர்ஜுன் நடிப்பில் வெளியான சூப்பர் ஹிட் படமான gentleman படத்தில் போலீசாக மிரட்டினார். அந்த கதாபாத்திரம் இன்றளவும் ஒரு பேசக்கூடிய கதாபாத்திரமாக அமைந்துள்ளது. அதனை அடுத்து அவர் ரஜினிகாந்துடன் dharmadurai, baasha, pandian, veera உள்ளிட்ட படங்களிலும் இவர் நடித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் தமிழ் சினிமாவில் சில ஆண்டுகளாக இவரை அதிகமாக பார்க்க முடியவில்லை. எந்த ஒரு திரைப்படமும் நடித்ததும் இல்லை. இந்த நிலையில நடிகர் சரண்ராஜின் தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இவரது புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் சரண்ராஜா இது என கமெண்ட் செய்து வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப்